வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
seeman ரீசெண்டாக ஒரு முறை பேசும்போது, நான் பாஜகவோட கம்மியான ஓட்டு வாங்கினாலோ இல்லை பாஜக என்னை விட அதிகமான ஓட்டு வாங்கினா நான் அரசியலை விட்டே ஒதுங்குறேன், கட்சியை கலைச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. என்ன எந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்கும் இதுக்கு முன்னாடி?
ஒரு பாஜகவோட அதிக ஓட்டு வாங்குங்கிற நம்பிக்கையில் அதை பேசியிருக்கிறாரு. அந்த நம்பிக்கை இருக்க வேண்டியதான், அதை அழுத்தமாக சொல்ல வேண்டியதான். அது ஒரு அரசியல் தலைவர் சில தவறு இல்லை, கட்சியை கலைச்சிருவேன் இந்த மாதிரிப்பட்ட இது வந்து தவிர்க்கணுங்கிறதான் என்னோட கருத்து.
உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் bjp சீமானோட அதிகமாக ஓட்டு வாங்கிடுவாங்களா சார்?
அதாவது எனக்கு அந்த இடத்துக்குள்ளே வந்து அதிமுக பலகீனத்தில் தான் ரெண்டு பேருமே வாக்கு வாங்குறாங்க. அதில் bjp க்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு, அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் ஓட்டு, லிங்குஸ்டிக் மைனாரிட்டி ஓட்ஸு இதெல்லாம் bjp கிடைக்கும். சில ஸ்டார் கேண்டிடேட்ஸ் எல்லாம் தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க. ஏசி சண்முகம் தாமரை சின்னத்தில் நிற்கிறாரு, பாரிவேந்தர் தாமரை சின்னத்தில் நிற்கிறாரு, இவர் தேவநாத யாதவ் தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க.
தேவநாதன் யாதவ்
இந்த மூணு பேரும் தான் தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க. மற்றபடி இருபது சீட்டில் பாஜக நிற்குது. அந்த இருபது சீட்லேயும் upper caste, upper mentality caste, linguistic minorities, Hindutva minded Jayalalithaa ஆட்கள், இதெல்லாம் modi பிரதமரானு வரக்கூடிய வாக்குகள், அண்ணாமலை உழைப்பு, இதெல்லாம் பாஜகவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. seeman முப்பத்தொம்போது தொகுதியில் கேண்டிடேட் போட்டிருக்கிறாரு. பொது தொகுதியில் ஆதித்தமிழர், தேவேந்திர குல வேளாளர், பறையர், இந்த மாதிரி ஒரு சமூக நீதி புரட்சியாட்டு கேண்டிடேட் போட்டிருக்கிறாரு. இருபது பெண்களை போட்டிருக்கிறாரு. அவருக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் மக்களவைத் தேர்தலில் எடுத்தார். அதற்கு பிறகு ஐந்தாண்டுகளுக்கு பிறகு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய மக்களவைத் தேர்தல்னு சொல்லும்போது பத்து சதவீதம் நியூ ஓட்டர்ஸ் வந்திருக்காங்க. இதில் சீமானுக்கு ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு பழைய கடந்த காலத்தில் அவரோட கிராப்பு படி ப கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வேளையில் கூடுதலாக கூட கிடைக்கலாம். நான் கடந்த கால இதில் வச்சு நான் சொல்கிறேன். அடுத்தால தினகரனும் கமலஹாசனும் கூட்டணி அரசியலுக்கு போனதுனால அவங்க எடுத்த அஞ்சு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி ஏழு, ஒம்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்கில் ஒரு பகுதி வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு புள்ளியிலையும் சீ சீமானுக்கு ஒரு வாக்கு வரவு அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் திமுக அணி வாக்குகள், கிறிஸ்துவ முஸ்லீம் வாக்குகள் எவ்வளோ வருது, அது பாஜக இந்த தொகுதியில் வெல்லாதுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல சீமானுக்கு அந்த வாக்குகள் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி பாமக வெல்லாதுங்கிற இடத்துல பறையர் சமூக வாக்குகள் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இதெல்லாம் சீமானுக்கு உள்ள சாத்தியக்கூறான விஷயங்கள். இந்த இதை நான் ப்ராசஸ் இப்படி இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி சீமானுக்கு கேண்டிடேட்ஸும் அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே டாக்டர்ஸு, லேடிஸு எல்லாமே தர்க்க ரீதியாக விஷயங்களை அணுகக்கூடியவங்க. கோயம்புத்தூர் கேண்டிடேட்னாலும் சரி, தருமபுரி கேண்டிடேட்னாலும் சரி, ஜெகதீச பாண்டியன் கள்ளக்குறிச்சி கேண்டிடேட்னாலும் சரி, ராமநாதபுரம் கேண்டிடேட் எஃபெக்டிவாக பண்ண அவங்கனாலும் சரி, திருநெல்வேலி சத்யானாலும் சரி, காளியம்மாள் கேட்கவே வேண்டாம், அந்த நாகப்பட்டினம் கேண்டிடேட்டு அவங்க ஃபைட் பண்ணாங்க. இப்படி சீமானுக்கு கேண்டிடேட்ஸும் வந்து பெரிய அளவுக்குள்ளே வந்து தஞ்சாவூர் கேண்டிடேட்டை தான் நான் பெரிய லெவலில் வச்சுருக்கிறேன். ஹுமாயூன் கபீர் அவருக்கு எப்படி வாக்கு வருதுன்னு பூத்து
அவர் தான் அதிகமாக வாங்குவாருங்கிறீங்களா அந்த முப்பத்தொன்பது பேரில்?
நான் நான் அதில் கணிக்கலை.
ஓகே.
ஏன்னா seeman வந்து எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டியாக இல்லை, மாசில் சீமானுக்குன்னும் போது அந்த ஒரு ஐடியாலஜியில் தொடர்ந்து தனிச்சு நிற்கிறாரு, தமிழ் தேசிய அடையாளம்னு ஒரு ஒரு குவியலாக வந்து விழக்கூடிய வாக்கு. அதனால தான் நான் சீமான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கு மக்களவைத் தேர்தலில் எடுத்த ஆம் ஆத்மி வந்து சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை எடுத்துங்கிற கருத்தை சொன்னேன். ஸோ நம்ம அந்த இதை ஜட்ஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். But overall hundred percent hundred percent communities மத்தியில் இருந்து சீமானுக்கு நல்ல வாக்கு இருக்குன்னு சொல்லுது. என் என்னோட ஒரு சிஷ்யன் மாதிரி ஜெயமோகன்னு பழனி சார்ந்தவர், அந்த சகோதரரே இந்த தரப்புக்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சீமானுக்கு போட்டான்னு கூட சொல்லலை, மைக்குக்கு போட்டேன்னு சொல்கிறாப்புல. அந்த விவசாய சின்னம் எடுத்து மைக்கு வந்தது கூட சீமானுக்கு லாபங்கிற இதைத்தான் சொல்கிறாப்புல. ஸோ என்னோட பார்வையில் எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமானும் வளருவார், அண்ணாமலையும் வளருவாருங்க கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
Seeman அண்ணாமலை முந்திருவாரா இல்லை bjp முந்திருவாரா?
அது அது ரிசல்ட்டில் நம்ம பார்த்தா தெரியும் நான் எந்தெந்த வாய்ப்புகள் அதுக்கு இருக்குங்கிறத சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலைங்கிறது modi ப்ளஸ் அண்ணாமலை தான், சீமானுங்கிறது seeman இண்டிவிஜுவல் லீடர். அதில் வந்து அண்ணாமலை கூட seeman கம்பேர் பண்ணுறதை கூட seeman தவிர்த்திருக்கிறது தான் சீமானோட பொலிட்டிக்கல் வீகத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டாலினை எதுக்குறோம், பிரபாகரன், கலைஞர், ஸ்டாலின், seeman போகிறது தான் அவரோட வீகத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ முந்த மாட்டார்னு சொல்றீங்க பாஜகவை.
இல்லை அது நான் சொல்ல விரும்பலை, அது எப்படிங்கிற நான் சொல்ல விரும்பலை, ரிசல்ட்டில் பார்த்துக்கலான்னு சொல்கிறேன்.
பாஜக தான் வின் பண்ண this R that ரெண்டு சைடு எந்த பக்கமும் நீங்கள் சொல்ல. இப்போ seeman பற்றி நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது, அந்த இடைத்தேர்தலில் சீமானுடைய வேட்பாளர் யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. குரு, மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் குருவுடைய மகள் விருதாம்பிகை, அப்படி இல்லைன்னா வித்யா வீரப்பன்னு சொல்றீங்க. இப்படி ஒரு கால்குலேஷனுக்கு வருவாரா seeman?
இல்லை, seeman தான் முடிவு பண்ணணும். பட்டு மனோஜ் சீமானுக்கு வேண்டியவர் தான். குரு குரு குருவுக்கு மருமகன், குருவுக்கு சகோதரி மகன் தான். அவருக்கு தான் மகளை மணம் முடித்து கொடுத்துருக்கிறாரு. எனக்கும் வேண்டிய தம்பி தான் மனோஜி. நண்பர் குருவுக்கு குடும்பத்தினருக்கு வந்து குருவுக்கும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் வந்து ஒரு வரவேற்பு வன்னியர்கள் மத்தியில் இருக்குது. குறிப்பாக குருவோட இமேஜ் வந்து வன்னியர் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பெருசு. நீங்கள் பல இடங்களை பார்த்தா குருவுக்கு நினைவு சின்னமும் அந்த இதுவும் வன்னியர் இளைஞர்கள் வந்து குருவை ரொம்ப பெருசாக கொண்டாடுறாங்க. அதில் அவங்க அதை பொலிட்டிக்கலாக என்கேஷ் பண்ண முடியாத நிலைமையை அவங்க ஒரு சூழலில் அவங்க ஆகிப்போச்சு. மீண்டும் அது ரிவோக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க முன்னெடுக்கிறாங்க. அந்த வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமாட்டு அதில் ஒரு இஷ்யூவை எடுத்து அவங்களோட அமைப்பு மனோஜ் அதை வந்து போராடிட்டு இருக்கிறாரு. இந்த கட்டத்துக்குள்ளே வீரப்பன் மகள் வித்யா வித்யா வீரப்பனை வந்து கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தவர்.
வித்யா வீரப்பன்.
மனோஜும் வந்து சீமானுக்கு நெருக்கமான ஒரு தம்பி தான். பல இடங்களில் seeman அண்ணன் தான் அவரே பதிவு போடுவார் சீமானுக்கு ஆதரவான.
ஆனால் பிரச்சாரம் எதுவும் பண்ணலையே எலெக்ஷன் டைம்.
பண்ணலை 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 இவங்க அவங்க கூட வீரப்பன் டாக்டர் கூட பாஜகவில் இருந்தவங்க தானே. ஸோ அந்த இது வந்து வன்னியர் சமூகத்துக்காக பெரிய அளவு போராடினவருங்கிற ஒரு இமேஜ் குருவுக்கு வந்து வன்னியர் சமூக மக்கள் மத்தியில் இருக்கு. இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி தானே இன்றைக்கி டேட்டு, அவரோட ஒரு நினைவு தினம்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு கூட அவர் மனோஜ் அதில் இடஒதுக்கீடு சம்மந்தமாலாம் சில கோரிக்கைகளை வச்சு விருதாம்பிகை மனோஜ் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு இமேஜ் வந்து வன்னியர்கள் மத்தியில் இருக்கும்போது ஒரு தமிழ் தேசிய இதுகளையும் சில இதுகளை மனோஜ் பாராட்டி பல பதிவுகள் பண்ணும்போது விருதாம்பிகை கேண்டிடேட்டாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை seeman கன்சிடர் பண்ணலாம்.
என்ன கணக்கு இருக்கும் சார் அதில்? அவர் குருவினுடைய மகள் அங்கே நிறுத்துறாரு அப்படின்னு சொன்னாலுமே விக்கிரவாண்டிங்கிறது வன்னியர் சமூக மக்கள் கணிசமாக வாழக்கூடிய பகுதி. நம்ம லாஸ்ட் டைம் இடைத்தேர்தல் வந்தப்பவே பார்த்தோம், அப்போவே வன்னியர் இடஒதுக்கீடு இந்த மாதிரி விஷயங்களை திமுகவும் முன்னிறுத்தினாங்க. இப்போ பாமக வந்து இந்த முறை bjp யோட இருக்காங்க.
அது கண்ணன் சத்திரியருங்கிற அந்த தம்பி தான் வன்னியர் இட இடஒதுக்கீடோட இப்போ உள்ள இந்த இந்த வன்னியர் தனி இடஒதுக்கீடுக்கு முக்கிய காரணம் கண்ணன் சத்திரியங்கிற தம்பி தான். என் கூட பாமகவில் நான் துணைத் தலைவராட்டும் செய்தி தொடர்பாட்டும் அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருக்கும்போது என் கூட இருந்த ஒரு தம்பி தான். ஒரு பாசத்துக்குரிய சகோதரர். வன்னியர் சமூகத்து மேலே எவ்வித பலனும் அவருக்கு எதிர்பார்க்காத அளப்பெரிய ஒரு சமூக மீது பற்றுதல் கொண்ட ஒரு சகோதரர். அந்த இடத்துக்குள்ளே கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசுவான், பட் ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பி. அவர் வந்து வன்னியருக்கு தனி ஒதுக்கீடுங்கிறதும் இதை வந்து ப்ரொமோட் பண்ணி மூட் பண்ணி அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்ததே கண்ணன் சத்திரியர் தான். இப்போ அவர் வந்து அந்த பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு களமாடணுங்கிறதுல களத்துக்குள்ளே அவர் இருந்து வன்னியர்களை ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு ட்ரிகர் பண்ணி ஒவ்வொரு இதையும் வன்னியர் சமூகத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு கண்ணன் சத்திரியர். அவர் பலனடைஞ்சாரோ இல்லையோ அவர் பணிகளை அவர் செய்துகிட்டே இருப்பார். இப்பவும் அந்த வகையில் அவர் சில நகர்வுகளை செய்துட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் சீமானோட அரசியல் நகர்வு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத கன்சிஸ்டண்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறார். அவர் தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னெடுத்து அந்த அரசியலை பண்ணுறதுனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ப்ரொஃபஷனேட்டாக அதை கொடுத்துருங்கிறதான், இடஒதுக்கீடு கொடுத்துருங்கிறதான் அவரோட கணக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது சென்சஸ் படி பதினேழு சதவீதம் வன்னியர்கள் இருந்தாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலேயே கூட கொடுக்கலாங்கிறதான் அவர் பேசுகிறாரு. அதை பிரமலை கள்ளர்கிட்ட பேசும்போதும் அந்த எண்ணிக்கைக்கு தக்கன இது பண்ணுறாங்கிறாங்க தான் அந்த உசிலம்பட்டியில் உள்ள கூட்டத்தில் கூட seeman பேசினார். அந்த ஒரு கன்சிஸ்டண்டான ஒரு கருத்தில் seeman போயிட்டுருக்கிறாரு.
இல்லை, ஆனால் அவர் குருவோடைய மகளை தான் வேட்பாளராக நிறுத்துவாங்கன்னு நீங்கள் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறீங்க, எந்த அடிப்படையில் சார்?
இல்லை இல்லை வாய்ப்பு இருக்குங்கிறதான் சொல்கிறேன். மனோஜ் குருவுக்கு, மனோஜ் வந்து குருவோட மருமக மனோஜுக்கெல்லாம் ரொம்ப, சீமானுக்கெல்லாம் ரொம்ப வேண்டிய தம்பி. seeman மேலே ஒரு அன்பும் பாசம் உள்ள.
இல்லை seeman அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரா, இல்லை நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க?
நான் யுவத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். seeman முடிவு அவர் கடைசி நேரத்தில் அவர் தான் அந்த முடிவை எடுக்க முடியும். இவங்க
இல்லை, ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை பேசுறதுக்கான காரணம் இல்லை, பாமக அந்த இடத்துல அடிக்கணுன்றதுனால இப்படி ஒரு கருத்தியலை முன்வைக்கிறீங்களா?
பாமகவை அடிக்கணும்னு நான் நினச்ச காலகட்டங்கள் முடிஞ்சிடுச்சு. அது எனக்கு தொண்ணூத்தெட்டில் அவங்களுக்கு கூட்டணி வாய்ப்பை நான் செய்தி தொடர்பாளராக, துணைத் தலைவராக, அரசியல் தலைமை பணிக்குழு உறுப்பினராக மூணு பதவி எனக்கு மட்டும்தான் டாக்டர் ராமதாஸ் தந்தார். அதுக்கு நாம நன்றி தெரிவிக்கணும். நம்ம கட்சிக்கு ஒரு இதை கலைஞர் வந்து அதை தனியாக விட்டு வீழ்த்திடலாம், பாண்டிச்சேரி சீட்டும் தமிழ்நாட்டில் ஒரு ரிசர்வ் சீட்டுன்னெலாம் சொல்லி அவர் காலி பண்ண நினைக்கும் போது நான் அதிமுக தரப்புக்கிட்ட அசோக் தாமஸ் மெட்ராஸ் மேல் இவங்க மூலமாக ஒரு ஐபிஎல்லோட ஒரு ஆஃபீஸர் மூலமாக இதில் ஜெயலலிதா அம்மையார்கிட்ட இது சோஷியல் ஃபோர்ஸு நிறைய வாக்குகளை கொண்டு வரோம். சுதந்திரா கட்சி கூட்டணிக்கு வரும்போது என்டிஆர் பிராமின்ஸு அறுபத்தேழு திமுகவுக்கு வாக்களித்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் ஒன்று புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. ஆனால் மூக்கையா தேவர் அறுபத்தேழு கூட்டணி வரும்போது முக்குலத்தோர் வாக்கில் பெரும்பகுதி வந்தது. அதே மாதிரி குமரி அனந்தன் எம்ஜிஆர் ரெண்டாயிரத்து எண்பதில் ஆட்சிக்கு வர்றதுக்கு நாடார் கம்யூனிட்டியை கன்சால்டேட் பண்ணி கொடுத்தாரு. அவர் குறைஞ்ச வாக்கு தான் எடுத்திருந்தார். எம்ஜிஆர் அவருக்கு பன்னெண்டு சீட்டு கொடுத்து ரெட்டாலக்கத்தில் சீட்டு கொடுத்து அதில் ஆறு சீட்டு அவர் ஜெயித்தார். அந்த நாடார் சமுதாயத்தை எண்பதில் கேட்லிஸ்ட் போல்ஸாட்டு இந்திரா காந்திக்கும் கல கலைஞருக்கும் எதிராட்டு கன்சால்டேட் பண்ணி கொடுத்தார் குமரி அனந்தன். அந்த மாதிரி இன்றைக்கி பெரிய சமுதாயம். அன்றைக்கி நான் பதிமூணு சதவீதம் தான் சொன்னேன். ஏன்னா அம்பாசங்கர் கமிஷனை மையமாக வச்சு தான் ஜெயலலிதாட்ட ரெப்ரசன்ட் பண்ணேன். நைன்டீன் தேர்ட்டி ஒன்றில் பதினேழுன்னு இருக்குது. அந்த சமுதாயம் வந்து ஃபுல்லாக கன்சால்டேட் ஆகுன்னு சொல்லும்போது உடனே ஜெயலலிதா எதிர்பார்த்தாங்க, இல்லை உடனே ராமதாஸ் கமிட் பண்ண மாட்டார், ஏற்கனவே இந்த மாதிரி கருணாநிதியை தொண்ணூத்தாறில் தூக்கி விட்டுட்டு கடைசி நேரத்தில் கருணாநிதி மூப்பனாரை சேர்த்துக்கிட்டு ராமதாஸை கலத்தி விட்டுட்டாரு. ஸோ கடைசியில் ராமதாஸ் சேர்வான்னு சொல்லும்போது நாலு சீட்டு இன்னும் வச்சுருந்தவங்களுக்கு அஞ்சு சீட்டாட்டு அதை உயர்த்தி அஞ்சு சீட்டு கிடைக்கிறதுக்கு நம்ம பாடுபட்டோம். கலைஞர் வந்து நம்மளை வந்து ராமதாஸ் கொள்கை உள்ளவர், ரஜினியா இவர் இவர் ravindran duraisamy end justifies the மீன்ஸ்ன்னு கொள்கை இல்லாமல் பண்ணக்கூடியவர்னு நம்மளை விமர்சனம் பண்ணி வெளிப்படையாட்டே ராமதாஸ் கொள்கையை மீறி போயிட்டார், ரவீந்திரன் துரைசாமிங்கிற கொள்கையற்றவரோட வார்த்தையை கேட்டு போயிட்டாருன்னு கலைஞரை வந்து வெளிப்படையாக முரசொலி எழுதினார், ப்ரெஸ் மீட்லலாம் பண்ணார், எல்லா இதுவுமே எனக்கு எதிராக பண்ணார். அது மட்டும் இல்லை, தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு இதில் வந்து டாக்டர் எனக்கு சீட்டு தர இருக்கும்போது உங்கள் செய்தி தொடர்பாளர் ஜெயலலிதா ஆள், அவருக்கு நம்ம கூட்டணியில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை அவர் ஏன் ஆள் தான் டாக்டர் ராமதாஸ் பதில் சொல்ல, உடனே உங்கள் ஆட்களை டீல் பண்ணுற மாதிரி அவங்களாம் எம்பி ஆனால் அப்புறம் டீல் பண்ண முடியாது, டாக்டர் பார்த்துக்கிடுங்கன்னு கலைஞர் தன்னோட பிட்டை கரெக்டாக போட்டுட்டார். தப்பு இல்லை, தப்பு இல்லை. அவர் வந்து நானும் டாக்டர் ராமதாஸ் சேர்ந்திருந்தால் அது ராமதாஸுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கும், நானும் பெரிய அளவில் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறாரு. அவரை நான் விமர்சனம் பண்ணுறேன். மக்கள் தலைவர் எம்எல்சி ஆக மாட்டேன், ஆட்சி எம்எல்சி எல்லாம் போக மாட்டார், இவர் எம்எல்சிக்கு போனவருன்னு அவர் எண்பத்தி நாலில் கண்டஸ்ட் பண்ணாமல் ஒதுங்கி எம்எல்சி ஆனதை நான் நக்கல் அடிக்கிறேன். ரா அப்போ அவர் தலித் எல்மாண்ட கேட்குறாரு, என்னையா என்னை பற்றி விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல, அண்ணாவையும் விமர்சனம் பண்ணுறாங்க, இது என்னையா நியாயம் சொல்லிங்க. அந்த டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட கேட்டால் அந்த நாடார் வக்கீல் தான் சொல்கிறாரு, யார் யா பண்ணுறா அப்படின்னு அவர் அப்போ அவர் அந்த இதில் குறி வச்சுட்டார். அப்போ அவர் எம்எல்சி ஆகி போனதெல்லாம் மக்கள் தலைவர் போக மாட்டார் நம்ம விமர்சிக்கும் போது அவர் செய்யத்தான் செய்வார். அது நான் அதுக்காக கலைஞருக்கு சிறப்புகள் பெருமைகளெல்லாம் குறைச்சி மதிப்பிட முடியும் கிடையாது. மற்ற ஒரு சிலர் மாதிரி வன்மத்திலையும் பேசக்கூடாது. அசிட்டிஸ் உண்மையை நான் பேசக்கூடிய. உடனே அவர் ராமதாஸ் எனக்கு சீட்டு தரல. அதுக்கு பிறகு பல விஷயங்கள் தொண்ணூத்தெட்டில் நாம் செய்ததையே ராமதாஸ் அங்கீகரிக்க மாட்டேன்னாரு. அப்போ உங்களுக்கு அன்பு பண்ணாதான் உங்களுக்கு தெரிய வரும். நாலு சீட்டு அஞ்சு சீட்டு ஆக்கி உங்களுக்கு கூட்டணி வாய்ப்பை தந்து கட்சியை நான் காப்பாற்றிருக்கேன், என் கடமை கட்சிக்காரங்கிற முறையில். எனக்கு மீண்டும் சொல்கிறேன், அரசியல் தலைமை குழு உறுப்பினர், செய்தி தொடர்பாளர், தென் துணைத் தலைவர், அரசியல் ஆலோசகங்கிற அந்தஸ்துலேயே தான் நம்மளை இது பண்ணியிருந்தார். அந்த அந்த நன்றி அவருக்கு நான் நினைக்கும் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஆனால் செய்த இதை வந்து அவர் அண்டி பண்ண அவர் மறுத்து மணியண்ணன் முன்னாடி எல்லாம் பேசும்போது எனக்கு அவருக்கும் வாத பிரதிவாதங்கள் தைலாபுரம் தோட்டத்தில் வச்சு டாக்டருக்கு முன்னாடி வந்துட்டு, அப்போ நம்ம அதை அண்டு பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் தெள்ள தெளிவாக விஜயகாந்த ஒரு கருவியாக வச்சு கலைஞர்கிட்டே, அதே கலைஞர்கிட்டே நம்ம ஆர்கியூ பண்ணோம். நீங்கள் அவருக்கு அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நான் ராமதாசும் பிரிஞ்சது. அதே கலைஞர்கிட்ட நம்ம என்ன ஆர்கியூ பண்ணோம்னா, ராமதாஸை கூட்டணியை விட்டு போனீங்கன்னா ஒன்று ரெண்டு சீட்டு தான் பாதிக்கும், விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தால் நாற்பதும் போயிடும், இது விரல் போயிடும், அது தலையே போயிடும், இது நாற்பதும் போயிடும், இது நாலஞ்சு போகும். இந்த மாதிரி அவர் பண்ண அவர் வந்து ராமதாஸை ஜெயலலிதா மடியிலே கட்டிட்டார். இந்த வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். அது அதாவது த தனக்கு திருமாவளவன் போதும், நீங்கள் அங்கே போங்கன்னு இவர் தான் கம்பல் பண்ணி பண்ணி விட்டுட்டார். ராமதாஸ் ஏதோ கருத்து கணிப்பெல்லாம் பண்ணி எடுத்து அங்கே போனார். அதற்கப்புறம் நம்ம அந்த இடத்துக்குள்ளே எப்படி ராமதாஸுக்கு பிற ஜாதிகள் எதிர்ப்பு டைல்யூட் பண்ண ஆகணுங்கிறதுக்காக நாம் ஒரு ஓபிசிக்கும் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும் தயாராக நடந்தால் நம்ம ஷெட்யூல் காஸ்ட் பக்கம் நிற்கணும். அந்த அள அளவுக்கு நம்ம ப்ரோ தலித்தான்னு நம்ம வன்னியர் பறையருங்கிறத ஒற்றுமைப்படுத்தி நம்ம பெரிய லெவலுக்கு வரணும்னு எல்லா பணிகளையும் நான் செய்துக்கிட்டு இருந்தேனோ, இமானுவேல் சேகரனார் நினைவிடத்துக்கு நாம தான் அதில் நம்ம ஆலோசனை பண்ண நமக்கு பலனளிக்கும் டாக்டர்னு சொல்லி நாம தான் அதை
நீங்கள் தான் அவரை கூப்பிட்டு போனீங்களா?
என்னோட பங்கு பெருமை. அன்பு தேவேந்திரன் ஒரு தம்பி, பலரும் ஜான் பாண்டியன் எல்லாம் இருந்தாங்க. அது சரியாக இருக்குமாங்கிறதுக்கு நான் தான் சரியாக இருக்குங்கிற கருத்தை நான் சொல்லி அவரை
இப்போ இன்றைக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில் ராமதாஸ்க்கு ஒரு இமேஜ் இருக்கா?
இமானுவேல் தே சேகரன் புகழ் வர்றதுக்கு காரணம் கலைஞ இவர் டாக்டர் ராமதாஸ் தான். கலைஞர் புகழ் வர்றதுக்கு காரணம் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தான். அதே மாதிரி உயரதுக்கு ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு அதே மாதிரி இமானுவேல் சேகரன் புகழ் உயர்றதுக்கு டாக்டர் ராமதாஸ் ஐயா தான் காரணம். அந்த இடத்துக்குள்ளே நாம் வந்து வட தமிழகத்தில் உள்ள பிற ஜாதிகளை பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்புன்னு ஆர்கனைஸ் பண்ணோம். அது பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்புன்னு ஆர்கனைஸ் பண்ணி அன்பாளன் யாதவ் எனக்கு பெரிய அளவுக்குள்ள அதில் ஹெல்ப் பண்ணார். அன்பாளன் யாதவ் தான் தூணா நின்னார். அன்பாளன் யாதவ் வந்தவாசியை சேர்ந்தவர். அங்கே காங்கிரஸுக்குள்ளே வன்னியருக்கு பிரதிநிதித்துவம் போகுது, யாதவருக்கு இல்லைங்கும் போது அவரும் அந்த இதுக்குள்ளே என்கிட்ட என் கூட இருந்து ஆர்கனைஸ் பண்ணார். அதுக்கப்புறம் உடையார் சமூகம், அகமுடையார் சமூகம், தலித் கிறிஸ்தவர்கள், கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, இப்படி எல்லா ஜாதி சங்க தலைவர்களையும் அப்படி ஒருங்கிணைச்சு அந்த இடத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கூட்டணியும் வெற்றி கூட்டணிக்குள்ளே போகல. வெற்றி கூட்டணிக்குள்ளே காங்கிரஸ் கூட நின்னா ராமதாஸ் ரெண்டாயிரத்தி நாலில் அண்ணன் ரஜினிகாந்த் எதிர்த்தும் தப்புனார் இல்லையா, அதே மாதிரி தப்பியிருப்பார். அண்ணன் ரஜினிகாந்த் எதிர்த்தும் எதுவும் வரல. இதுக்கும் அண்ணன் ரஜினிகாந்தை வந்து ஜெயித்ததும் டாக்டர் ராமதாஸ் சொன்னார். ஊதி பெருசாக பறக்கோட்டை பிம்பத்தில் ஊசியை வச்சு குத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன்னு ராமதாஸ் வந்து ஆணித்தரமாக சொன்னார். அதுக்கு பிறகு நாம் அண்ணனை தோக்கடிச்ச ராமதாஸ் அவருக்கு தம்பி களத்துக்குள்ளே நின்று பிற ஜாதிகளை திரட்டி உங்களை நான் தோக்கடிச்சு காட்டுறேங்கிறத டிக்ளேர் பண்ணி தான் பண்ணேன். எனக்கு அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே எனக்கு நியாயமான ரிப்போர்ட்டர்ஸ் உதவி உதவி புரிஞ்சாங்க. ஜூனியர் உடனில் பேட்டி கொடுத்து ஏழு தொகுதியிலையும் பிற ஜாதிகளை திரட்டி பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பின் அமைப்பாளர் ravindran duraisamy பாமகவை தோக்கடிக்க போறாருங்கிறத அந்த விங்கிற பேரில் வரும், ரொம்ப நேர்மையான ரிப்போர்ட்டர். ஏழு பக்கத்துக்கு டாக்டர் ஐயா விளம்பரம் கொடுத்ததும் எட்டாவது பக்கத்தில் என் பேட்டியை போட்டு ராமதாஸை பிற ஜாதிகளை திரட்டி தோற்கடிக்க போகிறார் ரவீந்திரன் துரைசாமின்னு பேட்டி ஒன்பதில்.
இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க சொல்றது.
அப்புறம்
ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருப்பி திமுக கலைஞர் கூப்பிட்டு ராமதாஸை பக்கத்துல உட்கார வைக்கிறாரு.
இல்லை வச்சுட்டார். ஸோ நான் என்ன சொல்கிறேன், அதில் நான் அதில் வந்து ராமதாஸ் தோல்விக்கு நம்ம நாலேஜ் ஒர்க்கும் களத்துக்குள்ளே புகுந்து நம்ம பண்ணோம். மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் இதை தாண்டி டாக்டர் ஐயாவை பற்றி வேறு எந்த ஒரு தரக்குறைவான விமர்சனமும் நான் நான் வைக்க மாட்டேன். இன்னும் ஜெயலலிதா அம்மையார் அவரை கொடுமைப்படுத்தும் போது இயற்கை நீதி ஜெயலலிதா அம்மையாருக்கு கிடைச்சதுன்னு தான் என்னம்மா அவருக்கு நன்றி உணர்வு அவர் மேலே நமக்கு இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே நம்ம ஜெயலலிதா அம்மையார் கொடுமையாக திருச்சியில் வச்சு பண்ணும்போது இயற்கை நீதி தண்டனை ஜெயலலிதா கிடைச்சுன்னு தான் நானே நானே பேசுவேன் பல இடங்களில். பட் நம்மளோட அந்த அணுகுமுறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் தொடர்ந்தது. சுனில் கனகோலு மூலமாக திமுக காங்கிரஸ் கூட்ட கூட்டணிக்குள்ளே டாக்டரையா வந்திருப்பாருன்னா எல்லாம் ஜெயித்திருப்பார். அப்போ தான் சுனில் கனகோலு வந்து க குழப்பத்தில் இருந்தாப்புல, என்ன பிராண்டிங்கில் ஸ்டாலின் பண்ணிட்டு இருந்தார். ஃபார்ச்சூன் ஹோட்டல் ஃபார்ச்சூன் ஹோட்டலில் நான் என்னோட சகோதரர் நாராயணசாமி என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம கூட நிற்க தயாராக இருக்கக்கூடிய குமணன்னு ஒரு பொன்பரப்பி தமிழரசன் கூட இருந்தோம், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், பட் ஈஸியாக தலித்து. அவங்கெல்லாம் நாங்கள் போய் இவர் சுனில் கனகோலுகளை பார்த்து பேசும்போது அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டிருந்தா நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம், கோட்டை விட்டுட்டோம் சார், எவ்வளோ நுணுக்கமாக சொன்னீங்க, இப்போ திருமாவளவன் ராமதாஸில் நாம் என்ன சார் பண்ணால் எப்படி எடுக்கங்கிறத என்கிட்ட கேட்டாப்புல என்னோடய டேட்டாஸ் எல்லாம் கொடுத்து ராமதாஸை நீங்கள் எடுக்கிறது ஸ்டாலினுக்கு லாபம் கிடையாது, அது வந்து ஜெயித்தாலும் அடுத்தாலும் அன்புமணி சிஎம்மாக சொல்லுவார், திருமாவளவன் எடுக்கிறது உங்களுக்கு லாபம், ரொம்ப பெரிய லாபம், குறைஞ்ச செலவு நிறைஞ்ச கெயின், திருமாவளவனை நீங்கள் எந்த இடத்துலையும் அதற்காஸ்ட் ஓட்டு போட மாட்டான் அப்படி இப்படின்னு ஆயிரம் பேர் தரவு இல்லாமல் பேசுவான், அதை நம்பி விட்டுறாதீங்கிறத சுனில் கனகோலுகிட்ட தெளிவாக நம்ம விளக்கணும்.
சுனில பாத்தீங்க.
பட் டாக்டர் ஐயா வந்து அவருக்கு டெல்லி லாபி மூலமாக குலாம் நபி ஆசாத்து காங்கிரஸில் இருந்தார், இவங்க மூலமாக காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர்றதுக்கு முயற்சி பண்ணார். அப்போ அந்த ஒரு கட்டத்தில் தான் பசிப்பிணி மருத்துவர் எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். அதை நாம் கனிமொழி அம்மையார் இவங்கள்ட்ட எல்லாம் போய் இந்த மாதிரி modi யை பொழுந்துட்டு நாங்கள் உங்கள் கூட்டணியில் இருக்க முடியுமாங்கிறத சோனியா அம்மையார்கிட்ட கேளுங்க, அவங்க காங்கிரஸ்லேருந்து ப்ரெஷர் பண்ணுறதுக்கு இதை கேளுங்கிறதெல்லாம் நாம் நம்ம மூவ் சாட் அதை பண்ணோம். கடைசியாக முடிவெடுக்க வேண்டியது மு க ஸ்டாலின். அவர் வந்து ராமதாஸோட திருமாவளவன் மேலுன்னு அவர் முடிவெடுத்துட்டார். அது இன்னைக்கு தமிழுக்கு ஒரு நல்லுறவில் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு Thirumavalavan better ally than Ramadoss. Ramadoss big polls, but beneficial ally Thirumavalavan இதாகிட்டு. இன்னும் ஏன் நான் ராமதாஸை தொடர்ந்து போட்டு இது பண்ணிட்டு இருக்க வேண்டிய இல்லை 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 நம்ம இண்டிபெண்ட்டாக ஃப்ரீயாக நம்ம அரசியல் பண்ணோம்.
இப்போ அந்த இதெல்லாம் இல்லை உங்களுக்கு, மறந்துட்டீங்க.
அதனால தான் அவர் வன்னியருக்கு உறுதியானவருங்கிறதும், அவர் ஹீஸ் ட்ரூ டு his காஸ்ட்டுங்கிறதும், அவரை மாதிரி ஒரு தலைவர் ஒரு ஜாதிக்கு வந்தது இல்லை இல்லைங்கிறதும், அவர் ஜாதி அவரால் நடந்த நடந்த நன்மை மாதிரி எந்த ஜாதியும் எந்த தலைவராலும் இந்தியாவில் அடையலைங்கிறது நம்ம உண்மையை சொல்லிட்டு இருக்கோம். இப்பவும் அவர் திண்ணை பிரச்சாரம் பண்ணி பத்து புள்ளி அஞ்சு எடுத்து தெளிவாக நிற்க தான் செய்வார். பட் அதை அதை மட்டுமே சொல்ல வேண்டிய வேலை நமக்கு இல்லை. சீமானும் பொன்பரப்பி தமிழரசன், க கலிய பெருமாள், ஆனைமுத்து, அவர் தான் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு எல்லா ஜாதிக்கும் வாங்கி தந்த ஒரு வன்னியர், இவர் வீரப்பன், இதெல்லாம் முன்னெடுத்து சீமானும் சொல்லுவாருங்க. அதை நம்ம உண்மையை சொல்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த இடத்துக்குள்ள எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் வீரப்பனை அறக்கணும்னு சொல்லும்போது டாக்டர் ஐயா பெருசாக இது பண்ணி என்ன நடந்து எல்லாமே தெரியும். அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் டாக்டர் ஐயாவை சீண்டதுக்காகவே வீரப்பனா இருக்குன்னு சொல்லும்போது டாக்டர் ஐயா அலையன்ஸ் ஆப்ஷன் பேருங்கிறதுக்காக ஒன்றுமே சொல்லலை. அப்போ நாம் தமிழர் சீமான் தான் வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் நடந்த தரவுகளோடு கூடிய உண்மைகள் தான்.